அண்மைச் செய்தி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் விசாரணை நடத்திய தேசிய மகளிர் ஆணைய குழுவினர் ஆளுநர் rn raviயுடன் தற்போது சந்திப்பு நடத்தியிருக்கின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கர். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சங்கர், இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் கல்வி கல்வி முடிக்கும் இரண்டாவது மாணவனும் மூன்றாவது ஆண்டு மாணவனும் நின்று பேசிக் கொண்டிருந்த போது அந்த அந்த சமயத்தில் வெளியில் வெளியிலிருந்து ஒரு நபர் வந்து அந்த கல்லூரி மாணவிக்கு பாலியல் சீண்டல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருந்த நிலையில் அந்த நபரை தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த பாலியல் சீண்டல் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையமானது விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை ஒன்பதே கால் மணி அளவில் தேசிய மகளிர் ஆணையமானது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் விசாரணையை துவங்கினர். கடந்த ஏழு மணி நேரம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் தேசிய மகளிர் அணி அணி உறுப்பினர்கள் நேரில் சென்று விசாரணை நடத்தினர். இந்த விசாரணை நடைபெற்று முடிவு பின்னர் அறிக்கை தயார் செய்யப்பட்டு மத்திய அரசிடம் அளிக்கப்படும் அதற்கு என்று அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் வந்து தேசிய மகளிர் ஆணையம் வந்து தற்பொழுது சென்னை ஆளுநர் மாளிகையில் உள்ள கவர்னரை சந்திக்க சந்திக்க சந்தித்து வந்துள்ளனர். மேலும் அவர் மேலும் விசாரணையில் ஆளுநரிடம் சந்தித்து குழு உறுப்பினர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணை தொடர்பு தொடர்பாக ஆளுநரிடம் கூறி கூறியிருந்தனர். மேலும் இங்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற விஷயங்களை தொடர்பாக ஆளுநர் பேசிய பிறகு அவர் வந்து நாளையும் இது தொடர்பாக விசாரணை தொடரும் என்று கூறுகின்றது. மேலும் விசாரணை முடியும் முடிவில் மத்திய அரசின் இறுதிக்கட்ட விசாரணையை தொடர்பாக அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றது அப்போது அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சங்கர்.